Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா amul chocolate brownie வந்து எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். கடையில் தான் வாங்கி சாப்பிட்ணுங்கிறது இல்லை, வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்லாம் brownie. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு brownie பிடிக்கும்னா இந்த வீடியோவுக்கு குட்டியாக ஒரு லைக் போட்டுங்க. இதுவரையும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக முதல்லே வந்துடும். வாங்க இப்போ எப்படி செய்யலானுங்கிறத பார்ப்போம். அதுக்கு என்னென்ன தேவைனுங்கிறதையும் பார்க்கலாம். இதுக்கு ரொம்ப முக்கியமானது amul chocolate தான். அதுக்கு முதல்ல நான் 4 ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் வந்து எடுத்திருக்கேன். ஆல்ரெடி வந்து தவாவில் வந்து சுடு தண்ணி வந்து ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ டபுள் பாயில் மெத்தடு தான் இந்த வெண்ணையும் amul சாக்லேட்டையும் வந்து கரைச்சிக்க போகிறேன். amul chocolate வந்து இது வந்து 100 ரூபா chocolate. நான் ஒரு chocolate வந்து வாங்கியிருக்கேன், milk chocolate. இதையும் நம்ம 4 ஸ்பூன் சேர்த்துருக்கோம்ல வெண்ணெய், அதையும் வந்து டபுள் பாயில் மெத்தடில் உருக்கி எடுத்துக்கலாம். amul chocolate வந்து எவ்வளோ சேர்த்துருக்கேன்னா முக்கால்வாசி வந்து சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா வந்து இதை வந்து உருக்கிக்கணும். ஒரு வித கட்டியும் இல்லாமல் நல்லா வந்து உருக்கிக்கலாம். இப்போ நல்லா வந்து உருக்கிட்டு பாருங்கள். இதை வந்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு இப்போ ஒரு 2 முட்டை வந்து எடுத்து உடச்சி ஊற்றிக்கலாம். மிக்சிங் பவுலில் உடச்சி ஊற்றிட்டு இதை வந்து லைட்டாக வந்து பீட் பண்ணிக்கலாம். அதாவது வெள்ளைக்கருவும் மஞ்சக்கருவும் ஒன்றா சேர்கிற அளவுக்கு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இனிப்புக்கு தேவையான அளவு ஒயிட் சுகர் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து பீட் பண்ணிக்கோ. ஃபஸ்ட்டு லோ ஃப்ளேமில் வந்து பீட் பண்ணிவிட்டு அடுத்தது ஹை ஃப்ளேமில் வந்து பீட் பண்ணிவிட்டு நல்லா நிறைய வர அளவுக்கு பீட் பண்ணி எடுத்துக்கணும். உங்கள்கிட்ட இதே மாதிரி பீட்ரு இல்லைன்னா நார்மலான கரண்டியை வச்சு கூட கிண்டிக்கலாம். இது வந்து நல்லா கிண்டிங்கன்னா இதே மாதிரி நுர தள்ளி வந்து வந்துடும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இதில் நம்ம உருக்கி வச்சுருக்க வெண்ணையும் சாக்லேட்டையும் வந்து இது கூட சேர்த்துட்டு லைட்டாக வந்து பீட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு பீட் பண்ணணுங்கிறது இல்லை, ஒரு 2ல் வச்சு பீட் பண்ணாலே போதும். நல்லா வந்து பீட் பண்ணிப்போம். முட்டையும் இந்த வெண்ணெய் சாக்லேட்லாம் நல்லா ஒன்றா கலக்கிற அளவுக்கு நல்லா வந்து பீட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா பீட் பண்ணியாச்சு. இதில் வந்து 1 கப் அளவுக்கு மைதா வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து என்ன அளவுனா 3/4 கப் அளவுக்கு மைதா, 1/4 கப் அளவுக்கு கொக்கோ பவுட்ரு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணி ஊற்றுக்கலாம். இது மாதிரி கரண்டியால் அள்ளி ஊற்றும் போது லேயர் லேயராக வருது பாருங்கள், ஒரு மாதிரி மடிப்பு மடிப்பாக வருதுல்ல. இந்த ஸ்டேஜுக்கு நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துப்போம். இப்போ வெண்ணெய் தடவுன டின்னில் வந்து இதை வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா சமமாக வந்து தட்டிப்போம். எல்லாம் ஒன்றாகிற அளவுக்கு சமமாக தட்டிட்டு மேலே வந்து மீதி உள்ள சாக்லேட்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி வந்து நம்ம வந்து சேர்த்துப்போம். நான் வேறு எதுவும் நட்ஸ் எல்லாம் சேர்க்க போகிறதில்ல, இந்த amul chocolate மட்டும்தான் சேர்க்குறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நட்ஸு கூட சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிவிட்டு இது கூடயே வந்து சேர்த்துக்கலாம். இல்லை மிக்ஸ் பண்ணும்போது சேர்த்து கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த டின்னில் வந்து ஊற்றிக்கலாம். அப்படி டின் இல்லைன்னா சில்வர் பாத்திரத்தில் கூட நீங்கள் ஊற்றி கூட செய்யலாம்.
இப்போ நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். ஆல்ரெடி குக்கரை வந்து நான் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். உள்ளே வந்து உப்பு சேர்த்துட்டு ஒரு தட்டு வந்து தலைக்கீழ வந்து போட்டுட்டு அது மேலே இந்த டின்னை சேர்த்துட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் வந்து நல்லா வெந்தோடனே சூப்பராக வந்து brownie வந்து ரெடி ஆகிடும். கத்தியால் குத்தி பார்த்தீங்கன்னா நல்லா ஒட்டாமல் வரும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்சுட்டு அதை நல்லா வந்து ஆற வச்சுக்கலாம். இப்போ வந்து நல்லா வந்து ஆறிட்டு பாருங்கள். இதை வேறு தட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஈஸியாக வந்து வேறு தட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதை நேராக திருப்பி போட்டு நம்ம இப்போ பீசஸாக வந்து கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கட்டமான டின் இருந்தால் கூட அதில் கூட ஊற்றிங்க. என்கிட்ட கட்டமான டின் இல்லை, அதில் தான் ரவுண்டான டின்னில் வந்து ஊற்றிக்கிட்டேன். சைடில் உள்ளதை லைட்டாக வந்து கட் பண்ணிவிட்டு கட்டம் கட்டமாக வந்து brownie யை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா வேறு லெவலாக இருந்துச்சு. கண்டிப்பாகவே நான் சாப்பிட்டு பார்த்துட்டு தான் சொல்கிறேன். ஆல்ரெடியே நான் 2-3 தாட்டி வந்து இந்த brownie வந்து செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டிலையே ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக வந்து செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா குட்டியாக ஒரு லைக் போட்டுங்க. இதுவரையும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் ரெசிபி வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என் பசங்களுக்கெல்லாம் இந்த brownie வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு அசத்துங்க. Thank you, bye friends, thanks for வாட்சிங்.